இந்திய அணியில் இனி பல அதிரடி மாற்றங்கள் இருக்கும் என கருதப்படுகிறது. பழைய வீரர்களை படிப்படியாக ஓரங்கட்டிவிட்டு அடுத்த ஒரு வருட இறுதிக்குள் முற்றிலும் புதிய அணியை கட்டமைக்க பி சி சி ஐ முடிவு செய்துள்ளது. இதனால் தற்போது இந்திய அணிக்காக விளையாடும் சீனியர் வீரர்களுக்கு சரியான மாற்று இளம் வீரர்கள் இருந்தால் அவர்களை உடனே இந்திய அணிக்குள் கொண்டு வர தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர், தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆகியோர் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இளம் வீரர்களை அணிக்குள் கொண்டு வர துலீப் டிராபி தான் சரியான தொடராக இருக்கும் என பி சி சி ஐ கருதுகிறது. இதனால் இத்தொடரில் அபாரமாக செயல்படும் இளம் வீரர்களுக்கு இடம் கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாம். துலீப் டிராபி தொடர் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி முதல் துவங்க உள்ளது. இந்நிலையில் அறுபது இந்திய வீரர்கள் பங்கேற்கும் இந்த துலீப் டிராபி டெஸ்ட் தொடரில் இருந்து ரவீந்திர ஜடேஜாவை திடீரென்று விடுவித்துள்ளனர். அதற்கு எந்த காரணமும் பி சி சி ஐ தெரிவிக்கவில்லை. இதன் மூலம் இனி ஜடேஜாவுக்கு இந்திய அணியில் ரெகுலர் வாய்ப்பு கிடைக்காது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. துலீப் டிராபியில் விளையாடுவதிலிருந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகியோருக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தானும் முக்கிய வீரர்தான், தனக்கும் விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என பி சி சி ஐயிடம் ஜடேஜா கோரிக்கை வைத்ததாகவும் அதன் பிறகே ஜடேஜாவின் பெயர் துலீப் டிராபி தொடரிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஜடேஜா இப்படி கோரிக்கை வைத்தது பி சி சி ஐ நிர்வாகிகள் யாருக்கும் பிடிக்கவில்லையாம். இதனால் ரவீந்திர ஜடேஜாவை இனி இந்திய அணியில் சேர்க்கக்கூடாது என்ற முடிவில் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர், தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் ஆகியோர் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஜடேஜாவுக்கு மாற்றாக இனி வாஷிங்டன் சுந்தருக்கு ரெகுலர் வாய்ப்பு வழங்கவும் முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாம். இதனால் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் துவங்கும் இந்திய வங்கதேசம் இடையிலான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இனி வாஷிங்டன் சுந்தருக்குத்தான் ரெகுலர் வாய்ப்பு கிடைக்கும் என கருதப்படுகிறது.